ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. பலிபீடத்தில் அக்கினி அவியாமல் எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். கண்ணை மூடி. பலிபீடத்தில் அக்கினி அவியாமல் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அனலாய் தணலாய் இருக்க வேண்டுமே. ஆதி அன்பு குறையாமல் வாழ வேண்டுமே. அனலாய் தணலாய் இருக்க வேண்டும். ஆதி அன்பு குறையாமல் வாழ வேண்டுமே. எல்லா வாய்களும் நல்லா திறந்து கர்த்தரை நல்லா சத்தமாக ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். எல்லாம் வேடிக்கை பார்க்காம சின்ன பிள்ளைங்க எல்லாம் கண்ணை மூடி, எல்லாம் பெரியவங்க நல்ல வாய்களை நல்லா விரிவாக திறந்து உம்முன்னு இருக்கக்கூடாது. நல்லா இந்த காலையில் தேவனுடைய பிரசன்னம் நம்ம விசேஷமாய் மூடும்படி ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், வாலிபர்கள் எல்லாம் வாய் திறந்து நல்ல சத்தமாக ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். நல்ல வாய் திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். ஹalleluya, ஹalleluya. இல்லை இன்னும் சத்தமாக உயர்த்தி ஹalleluya. நல்ல ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். நல்ல கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். நல்ல வாய் திறந்து தெய்வத்தை நல்ல ஸ்தோத்திரம் பண்ணி ஹalleluya, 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 ஹalleluya. வாய் திறந்து புதுசாக வந்திருந்தாலும் இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடுங்க, இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடுங்க. எல்லா வாய் திறந்து எல்லா தடைகளும் கட்டுகளும் இந்த காலையில உடையட்டும். தேவனுடைய வல்லமை நம்மை விசேஷமாய் மூடிக்கொள்ளட்டும். ஹalleluya, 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 ஹalleluya. ஓ ஹalleluya. வாய் திறந்து நல்ல இந்த நல்ல காலை வேளையில தேவ நாமத்தை உயர்த்தி நல்ல கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி ராஜாவின் பிரசன்னத்தில தேவனுடைய வல்லமை உள்ள கரத்துல எல்லாம் வாய் திறந்து நல்ல கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி பரிசுத்த ஆவியானவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து இந்த ஆனிவர்சரியிலும் தேவனுடைய வல்லமை மகிமையா இருந்து வெளிப்படும்படி எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தினால நீங்கும்படிக்காக எல்லா வாய் திறந்து நல்ல கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி கண்ணை மூடுங்க பார்க்கலாம். நல்ல கண்ணை மூடி ஆண்டவரே இந்த நல்ல காலையிலும் கர்த்தருடைய பிரசன்னம், தேவனுடைய மகிமை. ஹalleluya, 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 ஹalleluya. கிருபை உள்ள தேவனே, கிருபை உள்ள தேவனே, பரிசுத்தம் உள்ள தேவனே, இந்த பகுதியில் இருக்கிற எல்லா தடைகளும் உடையட்டும். நல்லா கை தட்டி கர்த்தரை நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். சின்ன பிள்ளைங்க பெரியவர்கள் எல்லாம் நல்ல கரங்களை தட்டி ஆவியில நிரம்பி வாய் திறந்து நல்ல கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி ஹalleluya, ஹalleluya. நல்ல வாய் திறந்து நல்ல கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அசுத்த வல்லமைகள் தீய கிரியைகள் அழிக்கப்படட்டும். அந்தகாரத்தின் கிரியைகள் அழிக்கப்படட்டும். பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படட்டும். அந்தகாரத்தின் கிரியைகள் அழிக்கப்படட்டும். வியாதிகள், நோய்கள், கட்டுகள் எல்லாம் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஊழியத்திற்கு ஒரு திறந்த வாசல் உண்டாகட்டும். ஊழியத்திற்கு ஒரு திறந்த வாசல் உண்டாகட்டும். கர்த்தருடைய கிருபைகள் வெளிப்படட்டும். தேவனுடைய மகிமைகள் வெளிப்படட்டும். எல்லா தடைகள், எல்லா பிசாசுகள், பிசாசின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினாலே ஏரியாவை விட்டு, ஊழியங்களை விட்டு விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஒளிந்து மறைந்து கிரியை செய்கிற எல்லா பிசாசின் கிரியைகளும் வெளியே வரட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கிருபை வெளிப்படட்டும் ஐயா, கிருபை வெளிப்படட்டும் ஐயா, கிருபை வெளிப்படட்டும் ஐயா, கிருபை வெளிப்படட்டும் ஐயா. கர்த்தருடைய தூய பிரசன்னம் எங்கள் நடுவில் வெளிப்படட்டும். ஆவியோடு உண்மையோடும் பாடி இருக்கிறோம், கர்த்தரை துதிச்சிருக்கிறோம். கர்த்தருடைய மகிமை வெளிப்படும்படிக்கு ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். ஹalleluya, ஹalleluya, ஆமென். Thanks Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் இந்த காலையிலும் அருமையான இந்த நல்ல திருச்சபையில் வந்திருக்கிற எல்லா தேவனுடைய பிள்ளைகளையும் வாழ்த்துகிறேன். தேவன் உங்களை எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. இந்த பகுதியிலிருந்து ஆண்டுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற அருமையான இந்த நல்ல ஊழிய குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. 13வது வருஷம் இந்த ஊழிய நிறைவில் கர்த்தருடைய நாமத்தை நாம் எல்லாம் மகிமைப்படுத்த கர்த்தர் நமக்கு பாராட்டின எல்லா நல்ல கிருபைகளுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த திருப்பூர் மாவட்டத்தில் இருந்து ஊழியம் செய்து கொண்டு அருமையான கணவன் மனைவியை இணைந்து சபைகளை கட்ட ஊழியம் செய்ய தேவன் அவர்களுக்கு பாராட்டின எல்லா நல்ல கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். தேவன் அந்த ஊழியங்களை இன்னும் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமம் இந்த பகுதியில் மகிமைப்படுவதாக. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தொடர்ந்து கூட்டங்கள், தொடர்ந்து ஊழியங்கள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமா, இது ஒரு தெய்வ சமூகம் என்பதை கற்றுக்கொள்ளணும். நேற்று ஒரு திருமணத்தை நடத்தினோம். எங்கள் சர்ச்சில் ஒரு மேரேஜ். 90% இந்துக்கள் தான் வந்திருந்தாங்க.
நான் சொன்ன சில விஷயங்களை ஆரம்பத்தில் ஒரு 10 நிமிஷம் சொன்னேன் பாருங்க. அடுத்து ஒரு 2 மணி நேரம் திருமணம் நடந்து முடிகிற வரைக்கும் ஒருத்தர் எந்திரிச்சு போகல. எல்லாம் இந்துக்கள். எப்படி ஒரு அம்மாலாம் நெத்தியில் 7 பொட்டு வச்சிருக்கு, நெத்தியில் இடமே இல்லை, இருக்கிற நெத்தியெல்லாம் மறைச்சிருச்சு. அவ்வளோ பெரிய பயபக்தி. மஞ்சள் தெரிஞ்சு மஞ்சள் முன்னாடி இருக்கிற மண்டை முடியெல்லாம் மஞ்சள் கலராகவே மாறிடுச்சு. அந்த மாதிரி ஒரு பயபக்தி. ஆனால் சொன்னேன், கற்றுக்கொள்ளணும். எப்படி உட்கார்ந்து எங்களுக்கு தெரியல, ஏன் கைத்தட்டுன்னு தெரியல, பாட்டே தெரியல. ஆனால் உட்காந்தோம், கற்றுக்கொண்டோம். உபவாச ஜபத்துக்கு போனோம், காத்திருப்பு ஜபத்துக்கு போனோம், ஆராதனை மிஸ் பண்ணாமல் போனோம், ஆண்டவரை தேடி போனோம். இப்படி தேடி போக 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 ஒரு நல்ல தெய்வத்தை கற்றுக்கொண்டு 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 தேவையில்லாத இருக்கிற பொல்லாத அசுத்த வல்லமை, தீய இச்சை அசுத்தம் எல்லாம் எங்களை விட்டு போய் நல்ல ஒரு பரிசுத்தமான பாண்டமாய் கர்த்தர் எங்களை உருவாக்கினார். ஆமென். தெரியலங்கிறதுக்காக வராமல் இருந்துடக்கூடாது. எங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஞானஸ்நானம் எடுக்க சொன்னாங்க, பாவத்துக்கு மறிக்கணும், பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் ஞானஸ்நானம் எடுக்கணும், அப்பதான் உங்க பாவ அழுக்குகள்லாம் நீங்கினாங்க. எந்த கேள்வியுமே கேட்கலையே. வீட்டுக்காரர்கிட்ட கேட்குறேன், அம்மாட்டுக்கு, அதெல்லாம் கிடையாது. எங்களுக்குள் உணர்த்தப்பட்டது. நாங்களாகவே போய் பாஸ்டர்கிட்ட பேர் கொடுத்தோம். மல்லிகா, எங்கள் அப்பா பேர் சாமிநாதன், சாமிநாதன் பேர் கொடுத்தோம். ஐயா, நாங்கள் இனிமே இந்த மாதிரி அசுத்தாவியை ஆராதிச்சு நாங்கள் பழக்கம் இல்லையா, எங்களுக்காக ரத்தம் செஞ்சு எங்களை மீட்டெடுத்த எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாங்கள் சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டு ஆராதிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையை முழுசுமாக பரிசுத்தமாக தர்றோம். அந்த ஞானஸ்நானத்தில் எங்கள் பாவ அழுக்க நீக்குங்கன்னு சொல்ல போது பேர் எழுதி கொண்டு பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டோம், பரிசுத்தாவி பெற்றுக்கொண்டோம், சபைக்கு போனோம், கர்த்தரை ஆராதித்தோம். நாள் ஒன்று வந்தது, ஆண்டவர் என்னை ஊழியத்திற்காக கர்த்தர் பிரித்தெடுத்தார். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். பாருங்க, செத்து நாசமா போக வேண்டிய எங்கள் குடும்பத்தில் என் தம்பி ஒரு பாஸ்டராக இருக்கிறான், என் தங்கச்சிக்கு ஒரு பாஸ்டர் கட்டி கொடுத்துருக்குறோம், நான் ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரனாக இருக்கிறேன். 3 நபர்கள் இந்த இயேசுநாதருக்கு பணி செய்யும் ஒரு பெரிய பாக்கியத்தை ஆண்டவராகிய தேவன் எங்களுக்கு தந்தார். ஒரு ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கற்பனை கடவுள் அல்ல, அவர் ஒரு மனிதனுக்குள்ளே வாழும் தெய்வம். ஏன் இந்த ஊழியத்தை 13 வருஷம் இவங்க செஞ்சிட்டு வர்றாங்க? எதனால இந்த ஊழியத்தை செய்கிறாங்க தெரியுமா? ஊழியம் உயிருள்ளது, ஊழியம் விலையேற பெற்றது. இப்படி அசுத்தத்தினாலும் பாவத்தினாலும் சாபத்தினாலும் கட்டப்பட்டிருக்கிற அநேக ஜனங்களை தேவன் பக்கமாய் கொண்டு வருகிற மகா பெரிய ஊழியத்தை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த கூட்டத்தினுடைய ஆனிவர்சரிக்கு நம்ம எல்லாரும் கூடி வந்து நன்றி சொல்லி இன்னும் ஆண்டவருக்குள் நம்மை வளர்த்து கொள்ள இன்னும் புதிய ஜனங்கள் சபைக்குள்ள கடந்து வர தேவன் நமக்கு கிருபை தருவாராக. கரங்களை உயர்த்தி சத்தம் அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. பக்கத்தால கைப்பிடிச்சு சொல்லுங்க, ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். இந்த பக்கம் சொல்லுங்க, என்ன செய்றாரு ஆண்டவர்? உயிரோடு இருக்கிறார். சர்ச்சுக்குள்ள நீங்க வந்துட்டா உங்களை நீங்க மறக்கணும். உங்களை நீங்க என்ன செய்யணும்? மறக்கணும். சொல்லுங்க, என்ன செய்யணும்? உங்களை மறக்கணும். என்ன ஜாதிங்கிறத மறக்கணும், என்ன ஆளுங்கிறத மறக்கணும், என்ன படிப்புங்கிறத மறக்கணும், எவ்வளவு உயரத்துல இருக்கிறத மறந்து சிறுப்புள்ள போல ஆலயத்துக்குள்ள மாறணும். ஆராதிக்கிறதுல சிறுப்புள்ள, அல்லையா சொல்றதுல சிறுப்புள்ள, கர்த்தருடைய வசனத்தை கேட்கறதுல சிறுப்புள்ளைய போல நம்ம மாறணும். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது தான் தேவன் நம்மை ஆசீர்வதித்து கர்த்தர் உயர்த்துவார். ஒருவேளை நீங்க புதுசா ஆலயத்துக்கு வந்து கொண்டிருக்கிற ஒரு நபரா இருந்தா, இல்ல கொஞ்ச காலமா வர்ற ஒரு ஆளா இருந்தா, இல்ல இந்த ஆண்டு விழாவுக்காக உங்களை அழைச்சிட்டு வர்றதா இருந்தா, நீங்கள் இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில இருதயத்தின் ஓரத்துல இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தால் உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். உங்கள் மனக்கண்களும் திறக்கும்படி ஆண்டவர் உதவி செய்வார். எல்லா அசுத்தாவியிலிருந்து தேவன் நம்மளை விடுதலையாக்கி நம்மை ஆண்டவர் மகிமையான காரியத்துக்குள்ள கர்த்தர் நம்மை கொண்டு போய் நிறுத்துவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அதனாலதான் இந்த ஊழியங்களை செய்கிறோம்.